இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 55:22 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். அன்றாட வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், இன்னும் ஒருவேளை பிள்ளைகளால் வருகின்ற சோதனைகள் என்று சொல்லி ஒவ்வொரு குடும்பமும் பாரம் சுமக்கின்ற ஒரு குடும்பமாக இருப்பதை நாம் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். யாரிடத்தில் நீங்கள் பேசினாலும், ஐயோ எனக்கு இவ்விதமான ஒரு பிரச்சனை காணப்படுகிறது என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். அன்றாட வாழ்க்கையிலே விசுவாசத்திற்குண்டான போராட்டங்கள் அதிகமாய் இருப்பதை நாம் நன்றாய் விசுவாச வாழ்க்கையிலே அறிந்து கொள்ள முடியும். பிள்ளைகளை குறித்ததான கவலை, மனபாரங்கள், இன்னும் ஐயோ உலகம் இன்னும் ரட்சிக்கப்படவில்லையே என்ற பாரங்கள், தேவ மனிதர்களுக்குள்ளே ஆத்துமாக்களை குறித்ததான கவலைகள் நிரம்பி இருப்பதை நாம் பார்க்க முடியும். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தர் மேல் நம்முடைய பாரத்தை வைத்து விட்டால் அவர் நம்மை ஆதரிப்பார் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. நம்முடைய கவலைகள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் மேலே வைத்து விடுகின்ற பொழுது ஆண்டவர் அதை பார்த்து கொள்ளுவார். ஆண்டவர் அதை பார்த்து கொள்ளுவார். எனவேதான் அன்னாள் என்ற ஸ்திரியானவள் தன்னுடைய துக்கம், கவலை, பாரங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய ஆலயத்திற்கு சென்று தன்னுடைய இருதயத்தை ஊற்றினாள். அதற்கு பின்பு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. ஆண்டவர் அவள் விண்ணப்பத்தை கேட்டு சாமுவேலை கொடுத்தார், ஆசீர்வதித்தார், உள்ள மகிழும்படியான அனுபவங்களை கொடுத்தார். சுவாச வாழ்க்கையிலே நீங்கள் பாரம் சுமக்கிறவர்களாக காணப்படுகிறீர்களோ, உங்கள் பாரத்தை கர்த்தர் மேல் வைத்துவிட்டு அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள், அவர் உங்களை ஆதரிப்பார். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு விஷயம் சொன்னபோது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். கவலைப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். உங்கள் கவலையை மாற்ற, உங்களுடைய பாரத்தை தன் மீது போட்டுக்கொள்ள நமக்கு ஒருவர் இருக்கிறார், அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நம்முடைய பாரங்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். நம்முடைய பாரங்கள் எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். எனவே நீங்கள் உங்கள் பாரத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் வைத்து விடுங்கள். அவர் உங்களை ஆதரிப்பார். அவர் உங்களுக்குள்ளே பலத்த கிரியைகளை செய்வார். அவர் உங்கள் கவலைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு ஒரு சமாதானம், சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்வை கொடுப்பார். ஆண்டவர் தாமே உங்களை பலப்படுத்துவாராக. உங்களுக்குள்ளே அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்வாராக. உங்கள் பாரங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போடுவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். யாரெல்லாம் பாரத்தோடும் கண்ணீரோடும் கவலையோடும் காணப்படுகிறார், அவர்கள் விசுவாசத்தினாலே தங்களுடைய பாரங்களை எல்லாம் உம்மீது வைத்து உம்மை விசுவாசித்து நம்பி காத்திருக்க உதவி செய்யும். கவலைகள், கண்ணீர்கள், துயரங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.